போகும் ஒரு ஆன்மீக தகவல். மகாபாரதத்தில் வருபவர்களுடைய முந்தைய அம்சம் அல்லது முந்தைய பிறவியை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். ஒன்று, துரோணர். துரோணரின் முன்பிறப்பு பிரகஸ்பதியின் அவதாரம், அதாவது குரு பகவான். இரண்டு, அஸ்வத்தாமன், சிவனின் அம்சமாவார். மூன்று, பீஷ்மர், பிரபாசன், அதாவது அஷ்டவசுக்களில் இறுதியானவர். நான்கு, கிருபர், சிவனின் ருத்ரர்களின் கூட்டத்தைச் சேர்ந்தவர். ஐந்து, சகுனி, துவாபார யுகமே சகுனியாக பிறந்தது. ஆறு, சாத்யகி. ஏழு, துருபதன். எட்டு, கிருதவர்மன். ஒன்பது, விராடன். பத்து, பாண்டு. இவர்கள் ஐவரும் தேவர்களின் சப்தமருதர்களின் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். பதினொன்று, திருதராஷன். திருதராஷனின் முற்பிறவியானது ஹம்சன் எனும் கந்தர்வ ராஜனாவார். பனிரெண்டு, விதுரர், யமதர்மனின் அம்சமாவார். பதிமூன்று.